அடுத்த வாரம் கேப்டன்சி டாஸ்க்ல பவித்ராக்கு வந்து முத்துக்குமரன் வந்து விட்டு கொடுத்ததுனால பிக் பாஸ் வந்து சரியான கடுப்பாயிட்டு ரயானுக்கு கொடுத்த ஃப்ரீ பாஸே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாரு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 75 75 டேஸும் பார்த்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. கைஸ், 75 டேஸா உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வாரத்தோட டாஸ்க்ல யார் பெஸ்ட் பிளேயர்ஸ்ன்னு சொல்லி வழக்கம் போல கண்டஸ்டன்ஸ் கிட்ட கேட்டதுல நிறைய பேர் வந்து சொன்னது, அதிக ஓட்டு வாங்கினது பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி, அதுக்கப்புறம் பவித்ரா, முத்துக்குமரன் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸா பாத்தீங்கன்னா எல்லாருமே சொன்னது சௌந்தர்யாவை, அதுக்கப்புறமா வந்து அன்ஷிதாவை. பட் எனக்கு அதுல எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு நான் சொல்லுவாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அரோமா நெய்யோட ஒரு போட்டியோட கடைசியில 75th டேல டின்னர் சாப்பிடுற மாதிரி இன்னைக்கு முடிச்சாங்க. லாஸ்ட் ஒரு 3 டேஸ் செங்கலோ செங்கல் டாஸ்க் முடிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா போச்சுங்க. எல்லாருமே இன்னைக்கு வந்து உட்கார்ந்து அமைதியா பேசுனாங்க. இன்னைக்கு வந்து தேவையில்லாத டாஸ்க் நடக்கல அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு விஜய் சேதுபதி சார் என்னென்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி நானும் எதிர்பார்க்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.